Welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு இருபது அடிக்கு அறுபது இருக்குது. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு முப்பத்தி அஞ்சு பில்டிங்கோட அளவு. ஆறு அடி வந்து ஸ்டேர்கேஸ்க்காக தனியாக எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். இந்த கிளைண்ட் இந்த அளவில் போட சொல்லியிருந்தாங்க. இதில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் ஸ்பேசஸாக வேணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வாங்கலாம்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஹால் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனையடி ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ முடியாத பட்சத்தில் வந்தாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கலாம். இதனால் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட் ஃபேஸிங் வந்து வடக்கு சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கோம். வாயுமுலையில் நம்ம பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கன்னிமுலையில் ஒரு பெட்ரூம், அக்னிமுலையில் கிச்சன். ஸோ பின் வழியாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அந்த பின்னாடி ஒரு மூன்றரை மூன்று அடி செட் பேக் விட்டுருக்கோம். ஸோ இந்த ஏரியா அக்சஸ் பண்ணுறதுக்கு கிச்சன் வழியாக நாங்கள் வாசல் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வெளிச்சத்துக்காக, அதே மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு ஏழுன்ற அமைப்பில் கிடைக்கிது. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கிடைக்கிது. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க, அதாவது வாயுமுலையில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஆறுக்கு பதினொன்று அமைப்பில். படிக்கையில் நீங்கள் செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பிளானில் போர் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஈசானம் இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னலுக்கு கழிச்சு மேலே போட்டுக்கலாம், அல்லது டயக்னல் கழிச்சு கீழே இறக்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சம்பு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒரு two thousand to three thousand litre capacity போட்டால் போதுமானது. ஸோ சம்பு வந்து நம்ம தாராளமாக கீழேயே நம்ம போட்டுக்கலாம். போர் வந்து அஞ்சு இன்ச்சு பைப் தான், சின்ன ஏரியாவை தான் கவர் ஆகும். சம்பு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று அடி நம்ம இன்னர் விட்த் வச்சுட்டு டெப்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி, இல்லை நீளத்தில் ஒரு அஞ்சு அடி வச்சிங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி நமக்கு வந்துடும். இன்ட்டு டுவெண்ட்டி எயிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சம்போட கெப்பாசிட்டி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்லேயே நமக்கு நிறைய இடம் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த பிளாட்டுக்கு ப்ளஸ் பண்ணும்போது நம்ம ஈசானம் சார்ந்து எங்கே வேணால் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ வாஸ்து சொல்லியாச்சு. வென்டிலேஷன் நம்ம செட்பேக் சைடில் எல்லாமே விட்டுருக்கோம். ஈஸ்ட் சைடில் சிக்ஸ் இன்ச்சஸ், அதே மாதிரி மேற்கு பக்கம் ஒரு அடி, அதே மாதிரி பேக் சைடில் நம்ம மூன்று அடி விட்டுருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றரை அடி இருக்குது. படி போக நமக்கு ஒரு பதினெட்டரை அடி நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ செட்பேக்ஸ் வீட்டுக்காரோட ரெஃபரன்ஸோட நம்ம போட்டிருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிற சில வாசுப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனும் சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி போர் சம்பு சொல்லியாச்சு. செப்டி டேங்க் வந்து வாயுநிலையில் போட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தொம்போதுக்கு முப்பத்தஞ்சு அறநூற்றி அறுபது சதுரடி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போடும்போது பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வருத்தி வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டாக்ஸும் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். இந்த புதன் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. ஸோ நல்லா இருந்துச்சுன்னா யோகத்தையும் வெற்றியும் அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி புதன் வந்து மறைஞ்சிருச்சுன்னா வடக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பெருசாக உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜாக நான் செய்கிற செயலை வந்து ஒரு மைனஸாக இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் புதன் எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வாசல் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற சப்போர்ட்ஸ் அண்ட் பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் குவியும். ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.